இங்கே சம்பத் அவர்கள், சம்பத்துன்னு சொன்னதை விட அவர் உலகம் சுற்றிய வாலிபர். இன்றைக்கும் உலகம் சுற்றி கொண்டிருக்கிற ஒரு வாலிபர் தான் நம்முடைய சம்பத் அவர்கள். அதனால்தான் உலகம் சுற்றும் வாலிபராக இருக்கிற அவர் இன்று உலகத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் உலகத்தமிழ் என்ற இந்த மாநாட்டினை இரண்டாவது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறார். சம்பத் சாதாரணமானவர் அல்ல. அவர் எல்லா விஷயத்திலேயும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பவர். இந்த உலகத்தமிழ் மாநாட்டிற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் நம் அன்பிற்குரிய மலேசியாவை சார்ந்த டத்தோ சாமுவேல் அவர்கள். அந்த டத்தோ சாமுவேலுக்கே ஆலோசகராக இருந்தவர் தான் இங்கே இருக்கிற சம்பத் அவர்கள். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் உலகத்திலே தமிழ் மாநாட்டை, தமிழை வளர்க்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட்டவர்கள். ஆனால் நாங்கள்லாம் படித்தது இங்கிலீஷ் மீடியம் காலேஜில். ஏன்னா அப்போ தமிழ் மீடியமே கிடையாது. அவரும் பியூசி படித்தவர் தான், ரகுபதி அவர்களும் பியூசி படித்தவர் தான். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்முடைய வேந்தர் அவரும் பியூசி படித்தவர். இன்டர்மீடியட், பியூசிக்கு முதல்ல இருந்தது இன்டர்மீடியட்டு, இன்டர் இன்டர்மீடியட் படித்தவர். நாங்கள்லாம் பியூசி பியூசி படித்தோம்னா அப்போ எஸ்எஸ்எல்சி வரல நாங்கள் எல்லாம் தமிழ் மீடியத்தில் தான் படிப்போம். அப்போ ஹைஸ்கூல்லலாம் இங்கிலீஷ் மீடியம்லாம் கிடையாது, தமிழ் மீடியம் மட்டும்தான் இருந்தது. தமிழ் வழி கல்வி தான். நாங்கள் எஸ்எஸ்எல்சி வரல தமிழ் வழி கல்வியில் படித்தவங்க தான். ஆனால் அப்போ உயர்கல்விக்கு போனால் ஆங்கில வழி மட்டும்தான் இருக்கும். பியூசிக்கு போனாலும் காலேஜ் பிஏ பிஎஸ்சிக்கு போனாலும், நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு எழுபதுகளிலே இருந்த நிலைமை. அப்போ தமிழ் வழியிலே படிக்க முடியாது, ஒன்லி இங்கிலீஷ் மீடியம் அதுதான் படித்தோம். எ நாங்கள் இந்த எஸ்எஸ்எல்சின்னு சொல்கிற அந்த பதினோராம் வகுப்பு அது வரையில் தமிழில் படிச்சுட்டு போய் பியூசியில் போய் இங்கிலீஷ் படின்னா பார் ரகுபதி சிரிக்கிறார். எங்களுக்கெல்லாம் இதான் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து ஆங்கில வழியில் நடத்துகிற ஆசிரியர் இருக்கார் பாருங்க, தமிழில் ஒரு கேள்வி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டார். எனக்கு அப்போ சண்முகம்னு நான் நல்ல ஞாபகம் இருக்குது, கடலூரில் நான் பியூசி படிக்கிறேன். அப்போ சண்முகம்னு ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸர், அவர்கிட்ட எழுஞ்சி கேட்குறேன். அவர் வந்து லா ஆஃப் ஃப்ளோட்டிங் அதை பற்றி நடத்தினுக்கிறார். Law of floating, do you know what is law of floating அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். எனக்கு அது என்னன்னே புரியல. நான் எழுந்திரிச்சு கேட்டேன், சார் லா ஆஃப் ஃப்ளோட்டிங்னா என்ன சார்னு கேட்டேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், don't speak in Tamil, don't speak in English, speak in English, don't speak in Tamil அப்படின்னார். கேள்வி கேட்டது கூட அவர் பதில் சொல்கிறதுக்கு இல்லை. தமிழில் கேள்வி கேட்டால் தமிழில் பேசாதன்னு சொன்ன வாத்தியார்.
அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு போய் டிக்ஷனரி எடுத்து பார்த்தேன், லா ஆஃப் ஃப்ளோட்டிங்னா என்னன்னு, மிதத்தல் விதி அப்படின்னு இருந்தது. நான் இது பத்தாவதுலேயே மிதத்தல் விதியை பற்றி படிச்சிட்டேன். ஒரு வார்த்தை அவர் மிதத்தல் விதின்னு சொல்லியிருந்தாருன்னா எனக்கு அப்பயே புரிஞ்சிருக்கும். ஆனால் அப்படிலாம் நாம் ஆங்கில வழியில் படித்தவங்க தான். இங்கே இருக்கிற ராஜேந்திரன் விசியாக இருக்கார் தமிழ் பல்கலைக்கழகத்தில், அவரும் அப்படி தான். எல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் படித்ததெல்லாம் பியூசி இன்டர்மீடியட், பியூசி வர்றதுக்கு முதல்ல இன்டர்மீடியட்டு, அதுக்கு முதல்ல. அப்போ அதெல்லாம் ஆங்கில வழியில் தான் இருந்தது. முதன் முதலாக இந்த ஆங்கில வழியிலே உயர்நிலை உயர்கல்வியிலே இருந்ததை தமிழ் வழியிலும் படிக்கலாம் என்று கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் கூட பேரறிஞர் அண்ணா தமிழ் வழியை கல்லூரிகளிலே படிக்க வேண்டும் என்று சொன்னார். அதுவும் குறிப்பிட்ட இரண்டு பாடங்களுக்கு மட்டும், பட்டதுக்கு மட்டும் அவர் சொன்னார். ஆனால் கலைஞர் வந்தவுடனே என்ன பண்ணாரு? எல்லா பாடங்களிலும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னவர் தலைவர் கலைஞர். இதுதான் உயர்கல்வி. ஏன்னா என் தலைப்பே தான் உயர்கல்வி என்னன்னு. இதெல்லாம் உயர்கல்வி. அந்த காலத்திலிருந்து எப்படி இந்த இயக்கம் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதிக்கு முன்பாக இருந்த கலைஞராக இருந்தாலும் பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் உயர்கல்வியிலே எப்படி தமிழை கொண்டு வந்தார்கள் என்பதற்கு உதாரணத்தைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அவர் அண்ணா கொண்டு வந்தார் இரண்டு பட்டப்பிரிவுகளில் மட்டும். அனைத்து பட்டப்பிரிவுகளிலும் தமிழ் வழியிலே படிக்க வேண்டும் என்று சொன்னவர் கலைஞர். அவர் சொன்னார். அப்ப அந்த அடிப்படையில் தான் இன்று உயர்கல்வி படிக்கிறவர்கள் தமிழ் வழியிலே படிக்கிற ஒரு வாய்ப்பு அப்பொழுது உருவாக்கப்பட்டது அண்ணா கலைஞர் வழி. அந்த வழியிலே தான் கலைஞர் இருக்கிற பொழுது அப்போ கூட அனைத்து பட்டப்படிப்புகளும்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான், பொறியியல் படிக்க முடியாது. அப்போ தான் தலைவர் கலைஞர் இங்கே துணைவேந்தர் சொன்னார, அந்த மாதிரி நாங்கள் நான் சென்ற முறை உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது கலைஞர் கூட்டு சொன்னார், ஏன் ஏன் எல்லாம் இன்ஜினியரிங் காலேஜில் தமிழ் வழி படித்தான்னா ஏன்னு. அப்பொழுது இருந்த துணைவேந்தரோடு பேசி அதுக்காக ஒரு குழுவை போட்டு பேசி அந்த அடிப்படையிலே தான் சிவில் அண்ட் மெக்கானிக்கல் இந்த இரண்டு பாடங்களில் மட்டும் தமிழ் வழி கொண்டு வரப்பட்டது. இப்பொழுது தளபதி கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்துகிற திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதி என்ன பண்ணாரு, இந்த ரெண்டு பட்ட படிப்புக்கு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லா பாடப்பிரிவுகளிலும் தமிழ் வழி வர வேண்டும் என்று சொல்லி நானும் துணைவேந்தராக இருந்த மேனாள் துணைவேந்தராக இருந்த வேல்ராஜுடன் பேசி எல்லா பல்கலை பட்டங்களிலேயும் தமிழ் வழி பயில வேண்டும் என்று கொண்டு வந்தது இந்த தளபதியினுடைய ஆட்சியில்தான்.